உருவத்தை கொண்ட கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசிரீஷ நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களை கொண்ட ஸ்திர ராசியாம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த முறை சனி பெயர்ச்சியினால் ஏற்படும் கிரக நிலைகளின்படி ராசியில் குருவும், அதாவது ஜென்ம குருவும், ராசிக்கு ரெண்டில் செவ்வாயும், ஐந்தில் கேதுவும், பதினொன்றில் சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், ராகு மற்றும் சனி ஆகிய கிரகங்கள் யுத்த பலத்துடன் அமைந்துள்ளது. இந்த நிகழ்வு குரோதி வருஷ சனி பெயர்ச்சி அன்று, அதாவது இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி சனிக்கிழமை அன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு விருச்சிக லக்ன வேளையில் நடைபெறுகிறது. இந்த கிரக நிலைகளால் முக்கியமாக பார்க்க வேண்டிய சனி கிரகம் ராசிக்கு பதினொன்னில் இருப்பது சிறப்பே ஆனாலும் வரும் ஜூன் மாதத்திற்கு பிறகு இந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பான கல்வி, அரசு வேலை, திருமண யோகம், தொழிலில் லாபம், வெற்றி போன்ற நல்ல நிகழ்வுகளும் உண்டு. சிலருக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் அல்லது பதவி உத உயர்வு, சில வேளைகளில் தொழிலில் மந்த நிலையும் காணப்பட்டாலும் லாபமும் காணப்படும், நஷ்டமோ குறைவே காணப்படும். மனைவி மக்கள் சுகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பார்கள். வெகு நாட்களாக தாமதமான குழந்தை பேறு வரும் ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்ல எதிர்பார்ப்பை கொடுக்கும். ஆல்ரெடி ஏற்கனவே சில பேருக்கு பெண் குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு இந்த முறை ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்புள்ளது. உறவினர்களின் வருகையும் சுகமான வாழ்வு, வண்டி வாகன யோகமும், நில புலன்கள் வாங்கும் யோகமும், வீடு கட்டும் யோகமும் தடையின்றி நிறைவேறும். ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுகிறவர்கள் இந்த ஆண்டு ஜூன் வரை கவனத்துடன் கண்காணிப்பதும் ஈடுபடுவதும் நல்லது. வெகு காலமாக இழுபறியாக இருந்த வழக்குகள் இந்த ஆண்டில் முடிவுக்கு வரும். அதில் உங்களுக்கே வெற்றியும் கிட்டும். ரேஸ், லாட்டரி போன்றவற்றில் ஈடுபடுபவர்கள் கொஞ்ச காலத்திற்கு பொறுத்து இருப்பது நல்லது. இல்லையெனில் பெருத்த நஷ்டத்தையும் துன்பத்தையும் காண நேரிடும். வெளிநாடு பயணமோ அல்லது வெளிநாடு வேலையோ எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வெற்றியே வரும். ஜூன் மாதம் வரை சில யோக தடைகள் இருந்தாலும் அதன் பின்னர் பெருத்த யோகமும் உண்டு. முதல் சுற்று சனி உள்ளவர்கள் பிறந்தது முதல் முப்பது வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு பொதுவாக வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் நீர்நிலைகளுக்கு அருகில் செல்லும் போதும் கவனத்துடன் இருப்பது நல்லது. தெரு நாய்களுடன் கவனத்துடன் இருப்பது நல்லது. கல்வி கற்பது, விளையாட்டு, வெளிநாடு பயணம், ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு, குடிப்பழக்கம் உள்ளவர்களுக்கும் மிக மிக எச்சரிக்கையுடனும் தெய்வ பக்தியுடனும் ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகவில்லை என்றால் தீய பலன் தேடி வரும் என்பதில் ஐயமில்லை. அதாவது இது வந்து சனி முதல் சுற்றில் உள்ளவர்களுக்கு, அதாவது பிறந்தது முதல் முப்பது வயதிற்கு உட்பட்டவர்களுக்குத்தான் இந்த பலன். சனி இரண்டாவது சுற்றில் உள்ளவர்களுக்கு, அதாவது முப்பது முதல் அறுபது வயது வரை உள்ளவர்களுக்கு வீடு கட்டும் யோகம், திருமண யோகம், குழந்தை பேறு யோகம், ஷேர் மார்க்கெட்டு, வெளிநாடு வேலை வாய்ப்பு யோகம், வாகன யோகம் போன்றவற்றில் வெற்றியும் யோகமும் நடைபெறுவது உறுதி. மூன்றாவது சுற்றில் உள்ளவர்கள், அதாவது அறுபது முதல் தொண்ணூறு வயது வரை உள்ளவர்கள் உடலை பேணி காக்க வேண்டும். குறிப்பாக தோல் சம்பந்தப்பட்ட, இருதயம், வயிறு, நரம்பு, எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளில் இதுவரை மிகவும் அவஸ்தைப்பட்டவர்கள் இனி அந்த அவஸ்தையை குறைய நேரிடும். அதே நேரத்தில் அவர்கள் எச்சரிக்கையுடன் கவனத்துடனும் உணவு விஷயத்திலும் உடற்பயிற்சி விஷயத்திலும் கட்டுப்பாடான சூழ்நிலையுடன் இருப்பது நல்லது. குடும்பத்தில் அடுத்த தலைமுறையினரோடு, அதாவது மகன், மகள், மருமகள், மருமகன், பேரன், பேத்தி போன்றவர்களை அடுத்த தலைமுறை என்று கூறலாம். அவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தியையும் வெள்ளிக்கிழமையில் துர்க்கையையும் தொடர்ந்து இவர்கள் வழிபடுவது நல்ல பலனை தரும். பொதுவாக வார்த்தைகளை கட்டுப்படுத்தி, அது உறவினர்களுடனானாலும் சரி நண்பர்களுடனானாலும் சரி, இந்த ராசியைச் சேர்ந்த இந்த அறுபது வயது முதல் தொண்ணூறு வயது வரை உள்ளவர்கள், அதாவது வயது முதிர்ந்தவர்கள், கொஞ்சம் கட்டுப்பாடுடன் இருப்பதே சாலச் சிறந்தது. இது பொதுவான ஒரு வார்த்தை என்று நினைக்க வேண்டாம். ஜாதக ரீதியாகவும் அவர்களுக்கு அது தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு திசையாக இருந்தால் மிக மிக பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும் என்பதை கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இந்த இடத்திலே கவனித்துக் கொள்வது நல்லது. இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த நான் கூறிய மேற்சொன்ன அந்த பலன்கள் அதிலே நல்லவைகள் நான் சொன்னதை விட நூறு பங்கு மேன்மையாகவும், தீயவைகளை நான் ஏதேனும் சொல்லியிருந்தால் அது நடக்கவே கூடாது, என் வாக்கு பொய்க்க வேண்டும் என்றும் ஆண்டவனை வேண்டி உங்களை வாழ்த்தி அடுத்த ராசியில் பலன் சொல்லும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் பரமக்குடி K G P அறிவழகன். நன்றி, வணக்கம்.